ஒரு சிறு தெய்வம் அமர்ந்த ஆலயம், ஒரு பெரிய ஆலயம், எத்தகைய ஆலயத்தினை காண்கின்ற பொழுதும், ஒரு இறை பாடலை, இறை நாம வழி பாடலை கேட்கின்ற பொழுதும் என்ன நாமம் தன் சிந்தைக்குள் வருகின்றதோ அவன் வெற்றியாளன், ஞானத்தை எட்டிவிட்டான் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா, சபைக்கு வந்த பிறகு சிவமகா வாலை சித்தரும் அகத்தியர் நாமமும் ஒரு நாளைக்கு எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை முறைன்னு சொல்ல முடியல ஐயா. அது நாம சொல்லிக்கிட்டே தான் போயிட்டுருக்கியா.
சரணாகதி நிலை, ஒரு நிலையை, ஒரு சித்தனை, ஒரு வாழும் குருவாக ஒரு மானிடனை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் ஒன்று உள்ளதே, அப்பக்குவத்தினை அடைபவன் உயர் ஞானவான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார். ஒரு மானிடனை, சக மானிடனை ஒரு உயர்வான இறையாளன் என்று ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் இருக்கின்றது. அப்பக்குவம் எளிதாக வந்து விடுகின்ற நிலை அல்ல. அதனை கற்றுக் கொடுக்கின்ற சபைதான் சிவமகா வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஐயா, சபைக்கு வந்த பிறகு நாங்கள் இருவரும் வேற ஒருவர் இல்லை அப்படிங்கிற மாதிரியே நாங்கள் பயணிச்சிட்ருக்கோம் ஐயா. இப்போ அவர் நான் வேற இல்லை, அவர் வேற இல்லைங்கிற அளவுக்கு ஒரு புரிதலோட போயிட்டுருக்கு.
அதைத்தான் அகத்தியன் உரைத்தோம். சித்தன் வேறில்லை, சீடர்கள் வேறில்லை. சீடர்கள் தனித்தனி உடல்கள் கொண்டிருந்தாலும் அத்துணை ஆன்மாவும் சரணடைந்த நிலை எங்கு? பிரபஞ்சமகா சபையில் தஞ்சம் அடை அடைகின்ற பொழுது ஒரு ஆன்மாவே அத்துணை சீடர்களும் என்று உரைக்கின்றோம். இச்சீடன் இச்சீடன் கொங்கு மண்டலம் அதில் நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்விற்கு முதல் நாள் இது போன்று ஒரு உயரமான தளத்தில் அயர்ந்து உறங்குகின்ற பொழுது மறுநாள் நடைபெறுகின்ற சற்சங்கம் அதை இவனுக்குள் இவன் நிகழ்த்தியதை இவன் உணர்ந்து கொண்டு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். இவனை சுற்றி இருந்த சீடர்கள் சற்சங்கத்தை கேட்டார்கள்,
கோயம்புத்தூர்.
செவிமடுக்க கேட்டார்கள். கொங்கு மண்டலம் அதில் அத்தகைய கிளை சபையின் உயர் தளத்தில் இதைவிட என்ன வேண்டும்? எங்கு நடைபெறும் இந்த அதிசயம்? இவன் அயர்ந்து உறங்குகின்ற பொழுது சித்தன் நடத்துகின்ற சற்சங்கத்தை இவன் நடத்துகின்றான். அத்தகைய சற்சங்கத்தினை சுற்றி அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த சீடர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். காலையில் எழுந்தான் சீடன், ஐயா சச்சங்கம் அது நிறைவடைந்து விட்டது ஐயா, இன்று துவங்கிய சற்சங்கம் இரவில் யாம் கண்டுவிட்டோம், அனைத்தையும் கேட்டுவிட்டோம் என்றான். இது இதைத்தான் அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆன்மா தனித்தனி உடலும் சித்தனுக்குள் அடக்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு வாழும் குருவை இறுக பற்றுகின்ற ஒரு உண்மையான சீடன் அவன் சித்தனுக்குள் தான் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் மறைந்த பிறகும், சீடன் மறைந்த பிறகும் சித்தனுக்குள் வாழ்வான், சிரஞ்சீவியாக வாழ்வான், சிவசபையில் வாழ்வான். இது போன்ற அகத்தியனாய் சிரஞ்சீவியாயிருந்து வருகின்ற மானிடர்களுக்கு வழிகாட்டுவான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இவன் உரைத்தான் இவன் உரைத்தான் எங்கு சென்று என்ன நடந்தால் என்ன, சுற்றி கொண்டிருக்கின்ற மின்விசிறி அங்கிருந்து விழுந்தால் என்ன, சிரஞ்சீவி நிலை கிடைத்து விடும் அல்லவா சபையில் என்று உரைத்தான்.
என்ன நடந்தால் என்ன, சிரஞ்சீவி நிலை உண்டு. அது எப்போது கிடைத்தால் என்ன, இருபது வருடங்கள் கழித்து கிடைத்தால் என்ன, தற்பொழுது கிடைத்தால் என்ன, சிரஞ்சீவி அல்லவா சபையில். தன்னை தாரை வார்த்த சபைக்கு சபை சாரை வார்க்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றது.
அன்னைக்கு சிவசபைக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தேன் தியானத்தில். ஐயா வெளியே வந்தாங்க சபையிலிருந்து. நான் ஐயா வெளியே வர்றது அங்கே எனக்கு உணர்ந்துருச்சு. ஐயா வெளியே வர்றாங்கன்னு எந்திரிச்சு வந்தேன். கரெக்டாக வெளியே வந்தாங்க. நான் பார்க்கல. ஆனால் ஐயா வெளியே வர்றது எனக்கு மனசுக்குள்ளே உணர்ந்ததை, ஐயா வெளியே வர்றாங்கன்ட்டு நான் வரவும் ஐயா வெளியே வந்தாங்க.
இதுதான் பிரபஞ்ச தொடர்பு. பிரபஞ்சத்தோடு எவன் ஒருவன் கலக்கின்றானோ அவனுக்குள் பிரபஞ்சம் தஞ்சமடைகின்றது. பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசானாய் வாழும் குருவாய் எவன் ஒருவன் ஏற்று அச்சபையில் வலம் வருகின்றானோ அச்சீடனுக்குள் நிகழும் நிகழ்வு சித்தனுக்குள் நிகழும் நிகழ்வு இரண்டும் இரண்டர ஒன்றாக கலக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான். அச்சீடன் உடுத்துகின்ற உடையின் நிறம் இவனுக்கு புரியும். அவன் எங்கு அமர்ந்திருந்த பொழுதும் எத்தகைய செயல் செய்து கொண்டிருக்கின்றான், எவனோடு உரையாடி கொண்டிருக்கிறான் என்பது சித்தன் அறிவான். ஒவ்வொரு சீடர்களையும் அறிவான். எப்பொழுது அவன் அவனை அறிந்து, சீடன் ஒருவனை அவனுக்குள் இருப்பதை அறிந்து அறிந்து இவனை அறிகின்ற பொழுது அறியா இவன் அவனை அறிவான் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதம் நடத்தும் சபை உரைக்க உம்முடைய இயல்பு நிலை உரையாடலை.